அம்மா, எப்படி இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு மனசுல தோணுச்சு? இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பொண்ணை படிக்க வைக்கணும். பொதுவா இப்போ வீட்டுக்கு கல்யாணமாகி வந்தா பையன் இறந்துட்டான் அப்படின்னா உடனே அந்த பெண்ணை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுற இருக்கக்கூடிய சூழலை பார்க்குறோம். எப்படி அதுக்கு அவங்க பண்ணாங்க? அவங்க நீங்க உங்க வாயால சொல்லுங்க, எப்படி அதை பண்ணீங்க?
நான் வந்து எங்கள் அம்மா என்னை விட்டு புடிப்பிள்ளையில் அவங்க இறந்துட்டாங்க. ஆனால் நம்ம பட்ட கஷ்டம் தானே அந்த அம்மா பட்டிருக்கேன். அதனால நீ போக வேணாம் பாப்பா, நான் இருக்கந்தொட்டியே நீ இங்கே இரு, இது நாங்கள் கிளம்பி போகிறோம் ஹாஸ்டலுக்குன்னு சொல்லிச்சு. நீ போயிட்டாக்க நான் இருக்க மாட்டேன் பாப்பா, நீ என்கிட்டே இருன்னு சொல்லி வச்சுக்கிட்டீங்க.
அவங்க நீங்க போயிட்டீங்கன்னா அவங்க இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ஆமா. ஏன்னா அவங்க பையன் விரும்பி கூட்டிட்டு வந்துட்டாங்க. நான் இல்லாதப்ப இந்த பிள்ளைய இப்படி அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அவங்க பையனுக்கு இறந்தவங்க நினைச்சுப்பாங்கன்னு ஒரு இதா நினைச்சுக்கிட்டாங்க.
இப்போ இந்த குழந்தை இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க
ஆமாம் சார். யாரோ ஊர் உலகம் என்னத்தவோ சொல்லிட்டு போகிறாங்க, நீ என்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லி நான் தான் ஆதரித்து வச்சுக்கிட்டீங்க சார்.
ம். இல்ல, எப்படினாலும் நீ வந்து பார்த்துக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கிறேன், என்னை சொத்தை வச்சாவது உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்ற அந்த நம்பிக்கை உங்களுக்கு அவங்க மேல எப்படி வந்துச்சு? எதை வச்சு உங்களுக்கு அதை சொல்லணும்னு தோணுச்சு உங்களுக்கு? ஏன்னா பொதுவா யாரும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க, நீங்க எப்படி சொன்னீங்க அதைய?
ம். அது நம்ம 5 பொண்ணை வச்சுருக்குங்க சார். அதுக்கு வந்ததே நாளைக்கு பின்னாடி நம்ம பிள்ளைக்கு வரும். ஒரு பொண்ணு இறந்து போயிடுச்சு, நீ 4 பொண்ணு இருக்குது, பழையபடிக்கு என் பிள்ளை 5 பொண்ணோட நீ என்கிட்டயே வந்து இருப்பா அப்படின்னா எனக்கு மனசு தோணுச்சு.
ம். அதங்காட்டி அப்படி சொல்லிட்டீங்க.
ம்.